நைட் டைம்ல போய் இந்த நைட் டைம் பிரியாணி இதெல்லாம் விமென்ஸ் நிறைய சாப்பிடுறாங்க. ஸோ அதனாலயும் வந்து அவங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ, நீங்க சொன்ன அந்த கான்ஸ்டிபேஷன் அதுக்கெல்லாம் இதுக்கும் ரிலேட்டட் ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பா. எப்பவுமே அது வந்து அதிகப்படியான ஆயில் யூஸ் பண்ணும்போது டாய்லெட் போகிறது உண்மை கான்ஸ்டிபேஷனோட தான் முடியும். அதே மாதிரி ஒரு மித் என்னன்னா, நிறைய ஹை ஃபைபர் டயட் நிறைய சொல்லுவாங்க. நிறைய பனானா சாப்பிட்டா டாய்லெட் ஃப்ரீயாக போகும்.
ஆமா.
கிடையவே கிடையாது. செவ்வாழைப்பழம் மாதிரி ரொம்ப ஹார்டான பழங்கள்லாம் சாப்பிட்டா டாய்லெட் வந்து அவங்களுக்கு ஃபிஷர் ப்ராப்ளம் தான் வரும். சரிங்களா? அதனால அந்த மாதிரி ஒரு ஒன் ஆர் டூ பனானா தான் எடுத்துக்கணும். ரொம்ப சின்ன வாழைப்பழம், இல்லை நிறைய ஃப்ரூட்ஸ், மிக்சட் ஃப்ரூட்ஸ் தான் எடுத்துக்கணும். நிறைய பேர் வந்து கான்ஸ்டிபேஷன்னோடனே அதிக அளவு ஃப்ரூட்ஸ், அதிக அளவு ஃபைபர் டயட் எடுத்துக்குவாங்க. இந்த ஃபைபர் வந்து குடலுக்குள்ளே போனோடனே நிறைய நீர் சத்தை உறிஞ்சிக்கிட்டு அவங்கள இன்னும் கூட கான்ஸ்டிபேஷனை அதிகப்படுத்துமே தவிர குறைவு பண்ணாது. ஸோ நீங்கள் மிக்சடு ஃப்ரூட்ஸாக நிறைய எடுத்துக்கணும். ஆயிலி ஐட்டம்ஸ், இந்த நைட் டைம் பிரியாணிலாம் சாப்பிட்டோம்னா நெக்ஸ்ட் டைம் டாய்லெட் வந்து ரொம்ப கடினமாக தான் போகும். Better avoid.
And நிறைய உமன்ஸ் வந்து உட்கார்ந்துட்டே இருப்பாங்க. ஏன்னா மார்னிங் டு ஈவினிங் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க எந்திரிச்சு போறது கூட ஓகே அந்த டைம் வேஸ்ட் ஆயிடுமே, நம்ம உட்காந்துட்டே இருக்கலாம். மேபி அதுவும் வந்து பிரச்சனையை உண்டாக்குமா மேம் நீங்க சொல்ற மாதிரி விமன்ஸ்க்கு?
உட்காந்துட்டே இருக்கிறதுனால மெயினாக வந்து ரெண்டு விதமான ப்ராப்ளம் வரலாம். ஒன்று வந்து டாய்லெட் போகிற இடம் பக்கத்துலேயே காக்சி காக்கெக்ஸ்ன்னு ஒரு கடைசி ஒரு எலும்பு ஒன்று இருக்குது. அந்த இடம் இன்ஃப்ளேம்ட் ஆகிட்டு காக்சிடைனியான் ப்ராப்ளம் வரும். பேஷண்ட் என்ன அப்படின்னா உட்காந்துட்டே இருக்கும்போது நல்லா இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் எந்திக்க முடியாது, சிவியர் பெயின் இருக்கும். நடந்தாலோ இது பண்ணாலோ அவங்களுக்கு பெயின் இருக்கும். பட் அவங்க என்ன நினச்சிக்குவாங்கன்னா யூஸ்வலாக எனக்கு பைல்ஸ் ப்ராப்ளம் அப்படி தான் வருவாங்க. So that is not piles, not related to piles. ஆசன வாயில எந்த ப்ராப்ளமும் இருக்காது. பட் அந்த கடைசியாக அந்த முதுகெலும்பில் உள்ள பிரச்சனையினால தான் அந்த பெயின் இருக்குது. இது எஸ்பெஷலி இந்த சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வரும். ஸோ அதை நீங்கள் நம்ம பா நம்ம கரெக்டாக டயக்னோஸ் பண்ணும்போது அதை ஆர்த்தோபெடிஷியன் பார்க்கணுமா சர்ஜன் பார்க்கணுமான்றதை ஆரம்பத்திலேயே நம்ம அதை கண்டுபிடிக்க முடியும்.